Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இந்த நடப்பு கல்வியாண்டு 2025-26 B.Ed வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. அது எந்த காலேஜில், அதனுடைய டோட்டல் லிஸ்ட் என்ன, எந்தெந்த காலேஜ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ TNGASA B.Ed admission 2025-26. So இது மாதிரியான பல அட்மிஷன் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால ரெகுலராக நம்ம சேனல்லேருந்து education awareness, admission related videos ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? ஸோ B.Ed வந்து கவர்மெண்ட் காலேஜ்லையும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லையும் இந்த வருஷம் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு கண்டிப்பாக நீங்கள் B.Ed TNGSA application போர்ட்டலில், ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். அது எப்படி பண்ணுறது என்னன்னாலும் ஒரு லைவ் டெமோவோட ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதே நேரத்தில் அதில் வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் கொடுக்கறதுக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபுல்லாக ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுறப்போ நமக்கு எந்தெந்த காலேஜ்லலாம் நம்ம படிக்கக்கூடிய அந்த மேஜர் B.Ed course வந்து எது எதுலாம் எந்தெந்த காலேஜில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது ஒன்று. இப்போ அந்த கோர்ஸ் என்னங்கிறதெல்லாம் எந்தெந்த கோர்ஸ் எந்த காலேஜில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த காலேஜ் இருக்கு, அதாவது கவர்மெண்ட் B.Ed colleges வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்தெந்த காலேஜ் இருக்கு, எத்தனை காலேஜ் இருக்கு, அதே மாதிரி கவர்மெண்ட் எய்டட் B.Ed colleges தமிழ்நாட்டில் வந்து எத்தனை காலேஜ் இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் முதல்ல பார்த்துக்கலாம். So total list of government B.Ed colleges and government aided B.Ed colleges in Tamil Nadu official list 2025 இந்த வீடியோல கேட்க போறோம். ஓகேவா? பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அஃபிஷியல் வெப்சைட் bed.tngasa.in அப்படிங்கிறது B.Ed online application submit பண்றதுக்கான வெப் போர்ட்டல். இதை வந்து நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அங்கே இருக்கும், நீங்கள் கிளிக் பண்ணி இந்த பேஜ் போனீங்கன்னா பாருங்க இருக்கும், கல்லூரிகளின் பட்டியல்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த லிஸ்ட் வந்துடும். பாருங்க, இதான் லிஸ்ட். அதை கிளிக் பண்ணிட்டேன், இந்த லிஸ்ட் வந்துருச்சு. ஓகேவா? இப்போ நான் அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். நல்ல ஒரு ப்ராடாக நம்ம அது என்னங்கிறத பார்த்தலாம். பாருங்க, அதையே தான் நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகள், அதாவது B.Ed college, இளங்கலை கல்வியியல் பட்டப்படிப்பு சேர்க்கை 2025. அந்த டோட்டல் லிஸ்ட் பார்த்துக்கலாம். மொத்தமாக வந்து டோட்டல் காலேஜஸ், B.Ed colleges, கவர்மெண்ட்டும் கவர்மெண்ட் எய்டடும், ஓகேவா? ஸோ சேர்ந்து மொத்தம் 21 காலேஜஸ் இருக்கு. பிரைவேட் காலேஜஸ் நிறைய இருக்கு, நான் அதை இந்த வீடியோல சொல்லலை. ஸோ கவர்மெண்ட் B.Ed காலேஜும் கவர்மெண்ட் எய்டட் B.Ed காலேஜும் இந்த இடத்துல சொல்றேன். ஸோ கவர்மெண்ட் B.Ed colleges வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் 7 காலேஜ் இருக்கு. அந்த 7 காலேஜினுடைய லிஸ்ட் இது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் வந்து தமிழ்நாட்டில் வந்து 14 காலேஜஸ் இருக்கு. ஸோ அதனுடைய லிஸ்ட் இங்கே நான் கொடுத்துருக்கேன். 10ல இருந்து சாரி 8ல இருந்து 21 வரைக்கும். முதல்ல கவர்மெண்ட் காலேஜ் B.Ed என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாமா? ஒன்று வந்து Institute of Advanced Study in Education, Saidapet, Chennai. ரெண்டு வந்து Lady Willingdon Institute of Advanced Study in Education, Triplicane, Chennai. மூணு Government College for Education, Kumarapalayam, Namakkal district. நாலு வந்து Government College for Education, Orathanadu, Thanjavur மாவட்டம். அஞ்சு Government College of Education, Pudukkottai. அப்புறம் ஆறாவது வந்து Government College of Education for Women, Coimbatore. ஏழு வந்து Government College of Education, Vellore. So இந்த ஏழு காலேஜில் b.Ed, இந்த ஏழு காலேஜ் தான் government B.Ed colleges in Tamil Nadu. இப்போ கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ் என்னென்ன, அரசு உதவி பெறும் b.Ed கல்லூரிகள் என்னென்ன அப்படின்னா, அதாவது கல்வியியல் கல்லூரிகள். அதுல ஒன்று வந்து Annammal College of Education for Women, Thoothukudi. ரெண்டு Lakshmi College of Education, Gandhigram, Dindigul. NKT National College of Education for Women, Triplicane, Chennai. Sri RKMV College of Education, Coimbatore. Sri Sarada College of Education Autonomous, Salem. அடுத்து Thiagarajar College of Preceptors, Madurai. VOC College of Education, Thoothukudi. Meston College of Education, Royapettah, Chennai. Saint Xavier College of Education, Palayamkottai. Stella Matutina College of Education Women, Chennai. Saint Christopher College of Education, Vepery, Chennai. Saint Justin College of Education Women, Madurai. அப்புறம் Saint Ignatius College of Education, Palayamkottai, Tirunelveli. NVKSD College of Education, Attur, Kanyakumari மாவட்டம். ஸோ இந்த காலேஜஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் காலேஜ். ஸோ இந்த லிஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறப்போ ஸோ எந்த காலேஜில் எல்லாம் b.Ed இருக்குன்னு முதல்ல நமக்கு தெரியணும். ஸோ அந்த b.Ed காலேஜஸ் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம சாய்ஸ் கொடுக்க முடியும். அதுக்காக இந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அதே நேரத்தில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து கேர்ஃபுல்லாக ஃபில்அப் பண்ணுங்கள். சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த காலேஜ் எந்தெந்த காலேஜ் எல்லாம் வேணும்னு சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரே ஒரு காலேஜை மட்டும் கொடுத்து வச்சிடாதீங்க. 21 காலேஜ் கவர்மெண்ட்டும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ் இருக்கு. ஸோ அதில் மேக்ஸிமம் காலேஜஸ் நீங்கள் கொடுக்கலாம். அதே நேரத்தில் இந்த நீங்கள் தனியார் b.Ed கல்லூரிகளை சேரணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற b.Ed காலேஜ் எது இருக்கோ பிரைவேட் b.Ed காலேஜில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் போய் அப்ளிகேஷன் போட்டு சேர முடியும். அதில் அந்த காலேஜஸ் எல்லாம் பிரைவேட் b.Ed காலேஜஸ் நிறைய இருக்கு. ஆனால் அதெல்லாம் இந்த லிஸ்ட்ல வராது, ஆன்லைன் அப்ளிகேஷனுக்குள்ள வராது. கவர்மெண்ட்டும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் மட்டும்தான் இந்த லிஸ்ட்ல வருது. அதனால கிளியரா இருந்துக்கோங்க. என்ன இவ்வளவு காலேஜ் 21 காலேஜ் தான் மொத்தமே இருக்கா அப்படின்னு டவுட் பட வேண்டாம். பிரைவேட் b.Ed காலேஜஸ் இந்த ஆன்லைன் மூலமா அப்ளிகேஷன் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அந்த லிஸ்ட் இதுல இல்லை. ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. b.Ed அட்மிஷன் சம்பந்தமா tngasa b.Ed admission சம்பந்தமான மேற்கொண்டு வீடியோக்கள் நம்ம சேனல்ல வரும். எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றதுங்கிறத நான் டெமோ வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் நீங்க பாத்துக்கோங்க. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஓகேவா? Thank you.